புகழ்பெற்ற அடியார். அவருக்கு திருநீலகண்டர்னு பேர். அவரும் சிதம்பரம் தான். தில்லைவாழந்தணர்களும் சிதம்பரம், திருநீலகண்டர் இருந்த ஊரும் சிதம்பரம். இந்த திருநீலகண்டருக்கு இயற்பெயர் என்ன தெரியாது. ஆனா எப்ப பார்த்தாலும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம். திருநீலகண்டத்துக்கு என்ன அவனது பெருமை? சிவபெருமானுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய நஞ்சு, உலகத்தை அழிக்கக்கூடிய நஞ்சு. நீங்க இந்த சில சமயங்கள்ல அந்த அணுக்கதிர் இயக்கத்தினால விஷம் பரவுதுன்னு சொல்றீங்களா இல்லையா? அப்படி ஒரு நஞ்சு இது எல்லா இடத்திலையும் பரவிட்டு உலகமெல்லாம் அழிய போகுது. சிவபெருமான் என்ன சொன்னார்? சுந்தரா, அந்த நஞ்சை எடுத்துக்கிட்டு வாங்கினார். சிவபெருமானுக்கு பக்கத்திலே ஆளான சுந்தரன் போய் நஞ்சை திரட்டி ஒரு நாவல் பழம் மாதிரி கொண்டாந்துட்டாராம். அந்த நஞ்சு விஷம் அதை சிவபெருமான் வாயில போட்டு முழுங்கிறார். தப்பு, முழுங்கல. முழுங்கினா என்ன ஆகும்? அவர் வயிற்றிலையும் உலகம் இருக்கு, வெளியிலையும் உலகம் இருக்கு. நஞ்ச வெளியில விட்டா உலகம் அழிஞ்சிரும், சாப்பிட்டா உள்ளே இருக்கிற உலகம் அழிஞ்சிரும். என்ன செய்யலாம்? கழுத்துல நிறுத்திவிட்டார். அம்பாள் பராசக்தி பக்கத்துல இருக்கா, லேசா திருக்கரத்தினாலே அந்த கழுத்துல கைய வச்சா. அமுக்கு நான் சொல்லக்கூடாது, கைய வைக்கிறா. நஞ்சு அமுதமாக்கி விட்டது. சிவபெருமான் கழுத்துல உள்ள நஞ்சு அம்பாள் கைப்பட்ட உடனே அமுதமாக்கி விட்டது. அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை. எங்க வருது? அபிராமி அந்தாதியில வருது. அதுதான் கதை. அந்த திருநீலகண்டம் உலகத்தை காப்பாற்றியது. அதனாலே திருநீலகண்டம் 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 அப்படின்னு சொல்றார். இவருக்கு பேரே திருநீலகண்டர்னு ஆயிப்போச்சு. என்ன தொழில்? மண்பாண்டம் செய்வது, குயவரார், அதான் தொழில். வரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் திருவோடு கொடுப்பார், மண்ணுல ஓடு பண்ணி கொடுப்பார், அவங்களால முடிஞ்சது. சாப்பாடு போடுவார், திருவோடு கொடுப்பார். எங்கே இருக்கார்? சிதம்பரத்திலே இருக்கார். தன்னை சிவத்தில் கரைத்துக் கொண்டவர். உப்பு பொம்மை தண்ணீரில் கரைவது போலே தன்னை சிவபெருமான் திருநீலகண்டத்தில் கரைத்துக் கொண்டவர். வாழ்க்கையில எது முக்கியம்? திருநீலகண்டம் முக்கியம். மத்ததெல்லாம் அதுக்கப்புறம். உயிர் முக்கியமா திருநீலகண்டம் முக்கியமா? திருநீலகண்டம் முக்கியம். இப்படி வாழக்கூடிய புண்ணியவான். ஒரே ஒரு தப்பு. என்ன தப்பு? பெண்களை பார்த்தா பின்னாலே போயிடுவார்.
போதாது, ஒரு தப்பு. இன்பத்துறையில் எளியரானார். சேக்கிழார் தெளிவா சொல்றார். ஏன்னா அது எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமோ அவ்வளவுக்கு இவர் புகழ் கூட போகுது. நினப்புல வச்சு இன்பத்துறையில் எளியர். பொண்ணை பார்த்தா ஆசைப்படுவார். வீட்டுல பொண்டாட்டி மகாலட்சுமி மாதிரி இருக்கா, தப்பு. மகாலட்சுமியை விட பெரியோளா இருக்கா. திருவினும் பெரியாளுங்கிறார் சேக்கிழார். மகாலட்சுமியோட அழகா இருக்கா பொண்டாட்டி. இவர் ஒரு நாள் அந்த பக்கம் போனவர் ஒரு பரத்த வீட்டுக்கு போய் அவளோடு இணைந்து வந்துட்டார். பொண்டாட்டி கண்டுபிடிச்சுட்டான். நம்ம கதை பூரா யாருக்கு முழுக்க தெரியும் தெரியுமா? பொண்டாட்டிக்கு தான் தெரியும். புருஷன் யாரு என்ன எப்படி அவ்வளவுன்னு தெரிஞ்ச ஒரே ஆள் யாரு? பொண்டாட்டி. அவங்க அம்மாவுக்கு கூட தெரியாது, சுத்தமா தெரியும் இந்த ஆளை பத்தி. வந்த உடனே கண்டுபிடிச்சிட்டான். ஒன்னும் பேசல. சாப்பாடு போட்டான், திருப்தியா சாப்பிட்டாரு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த அம்மா அருந்ததி கற்பின் மிக்காள், மறக்கப்படாது அதைய நீங்க. எப்ப பார்த்தாலும் இவர் வேலும் மயிலுங்கிற மாதிரி இவர் திருநீலகண்டம்னு சொல்றவரா? அன்னைக்கு சாப்பிட்டார். சாப்பிட்ட உடனே வெத்தில பாக்கு கொடுத்தா வாங்கி சாப்பிட்டாரு. அவளை தொட போன சொந்த பண்டாட்டி விலகிட்டா. ஏன் நீ தப்பான இடத்துக்கு போயிட்டு வந்திருக்க? ஆனகங்கேழ்வரங்கோர் பரத்தை பால் அணைந்து நன்ன மானமும் பொறாது வந்த ஊடலால் மனையின் வாழ்க்கை ஏனைய எல்லாம் செய்தே உடன் உறைவு இசையாரானார். தேனலர் கமலப்போதில் திருவினும் உருவமித்தாள். அவ மகாலட்சுமியை விட அழகு. தொடாதேன்ட்டான், என்னை தொடாதே. எங்கேயோ கேட்டாப்புல இருக்குல்ல, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. கண்ணதாசன் எழுதுறாரு, நீ நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. சொன்ன வார்த்தையும் அர்த்தம் உள்ளது திருநீலகண்டரின் மனைவி சொன்னது. கண்ணதாசன் எழுதுறாருங்க பெரிய புராணத்தை. சொன்ன வார்த்தையும் அர்த்தம் உள்ளது திருநீலகண்டரின் மனைவி சொன்னது. இப்போ அந்த கதை, திருநீலகண்டர் எங்கேயோ போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டு வந்துட்டாரு. அந்த அம்மா என்ன பண்ணிட்டா? விலகிட்டா. இவரு பக்கத்துல போறார். கூடாது. தீண்டுவீராகில் எம்மை thiruneelakandam, தீண்டுவீராகில் எம்மை, என்ன இல்லை எம்மை, என்னைன்னா என்ன தொடப்படாதுன்னு அர்த்தம். இப்ப வேற பொண்ணை தொடலாம்னு அர்த்தம். எம்மையினா பெண்களையே தொடப்படாதுன்னு அர்த்தம். பன்மை. தீண்டுவீராகில் என்னைன்னு சொல்லாம தீண்டுவீராகில் எம்மை திருநீலகண்டம்னா. நம்ம ஊர்ல ஒருத்தர் திருச்சிக்காரரு பஸ்ல போற போது அழுதுகிட்டே வந்தாரு. ஏன் ஏன்னு கேட்டேன். என் பொண்டாட்டி 3 வருஷம் பேச மாட்டோம்ட்டா என்னோட.
அப்படின்னாரு. எப்ப ஐயா? 3 வருஷத்துக்கு முன்னால. இப்ப ஏன் அழுதுகிட்டு இருக்க? இப்ப 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. புரியுதா? 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. அந்த மனுஷன் நிம்மதியா இருந்தேன் 3 வருஷம், இப்ப இந்த 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. என்ன அப்படியா? இல்ல. திருதினும் உருவமிக்காள், அருந்ததி கற்பின் மிக்காள். அவளை பார்த்தாலே மகாலட்சுமியை பார்த்தா போல இருக்கும். தொடாதேன்டா. தீண்டுவீராகில் எம்மை நான் திருநீலகண்டம் நான். இந்த மனுஷன் இன்பத்துறையில் எளியர், இன்பம் ரொம்ப அதிகம் வேணும். சுருக்கமா சொல்ல போனா சரி கொஞ்சம் அப்படி இப்படி போறவர். இது இந்த இன்பம் ஒரு பக்கம், திருநீலகண்டத்தின் மீது பக்தி ஒரு பக்கம். எது ஜெயிக்கும்? நமக்கு இன்பம் தான் ஜெயிக்கும். திருநீலகண்டத்தை ஒரு நாளைக்கு ஒதுக்கி வச்சிருவோம். நம்ம அப்படித்தானே சொல்லுவோம். இவருக்கு thiruneelakandam தான் முக்கியம். இன்பத்துறையில் எளியரானவர், அழகான பண்டாட்டி இருக்கிற பொழுதே வேற ஒருத்திட்ட போயிட்டு வர்றவர், அவர் அதை விட திருநீலகண்டத்தை மதிக்கிறார். அப்படி பார்க்கணும், அதை அவர் பார்வையில பார்க்கணும். இந்த இன்பத்தை இறைவன் மீது கொண்ட அன்பு வெற்றி கண்டு விட்டது. தொடல ஒன்னு சொன்னார், எம்மைன்னு சொல்லிவிட்டில்ல, அதனால ஒன்ன மட்டுமல்ல மற்ற பெண்களையும் மனத்தினாலும் தீண்டேன். அதுல முக்கியம். பொண்ண கையினால தீண்டுவதை விட மனசுனால பாக்குறான் பாருங்க, அது ரொம்ப அநியாயம், வெளியே தெரியாது, ரொம்ப தப்பு. எம்மை என்றமையினாலே மற்றை மாதரார் தமையும் எந்தன் மனத்திலும் தீண்டே. மனசுனால கூட நினைக்க மாட்டேன். யாரு இப்படிப்பட்ட ஆளு, அதைத்தான் முக்கியம். இவ்வளவு மோசமான மனுஷன் இந்த வார்த்தை திருநீலகண்டம்ங்கிற வார்த்தை கேட்ட உடனே திருநீலகண்டத்தின் மீது ஆணை சொல்லிவிட்டில்ல, இனிமே உன்னை அல்ல எந்த பெண்ணையும் எந்த மனத்தினாலும் தீண்ட மாட்டேன். வயசு 25, அட 75 இருந்தாலும் பரவாயில்லை என்று சும்மா இருக்கலாம். 25 இருக்கிற வீடு சின்ன குடிசை, அதுக்குள்ள புருஷன் அந்த பக்கம் படுத்துக்கணும், பொண்டாட்டி இந்த பக்கம் படுத்துக்கணும், அவ்வளவுதாங்க. என்ன வேலை அவங்களுக்கு? மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து திருவோடு பண்ணி கொடுக்கிறது, அடியார்களுக்கு திருவோடு கொடுக்கிறது. ஒருத்தரை ஒருத்தர் தோடுறது கிடையாது. எவ்வளவு கட்டுப்பாடு வேணும் மனசுல. இது அடுத்த வீட்டுக்காரனுக்கு தெரியாது. அது இல்ல முக்கியம். நம்ம வீட்டுக்காரிய ஒரு நாள் சினிமாவுக்கு கூட்டிட்டு போகாட்டி தெருபூரா தெரிஞ்சிடும். நேற்று காத்து கிடந்த இந்த மனுஷன் ஆபீஸ விட்டு எங்க போய் போட்டு ராத்திரி லேட்டா வந்தாரு, சினிமாவுக்கு போகல, கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சு, ஒரு நாள் கூட ஒழுங்கா சொன்ன நேரத்துக்கு இவர் வரமாட்டாரு. அடுத்த வீட்டுக்காருக்கு சொல்லி, அவ அடுத்த வீட்டுக்காருக்கு சொல்லி, அவ 3 வீட்டுக்கு சொல்லி, அவ தெரு பூரா சொல்லி, ஊரு பூரா சொல்லி, மறுநாள் கிளம்புற அவன்கிட்டே வந்து கேட்பாங்க, ஏங்க நேத்து இப்படியா இல்ல.
நாலு சுவத்துக்குள்ள உள்ளது நமக்குள்ள இருக்கணும். சேக்கிழார் சொல்றார், மறந்துடாதீங்க. வாழ்க்கைக்கு நோக்கம் இது. புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் 1000 சண்டை வரும், அது அந்த 4 சுவத்தோட முடியணும். வெளியில போய் சொல்லக்கூடாது, குடும்பம் கெட்டு போயிடும். அற்புறு புணர்ச்சி இன்மை அயல் அறியாமை வாழ்ந்தார். ஒருத்தர் ஒருத்தர் தொடர்றது இல்லைங்கிறது யாருக்கும் தெரியாது, அடுத்த வீட்டுக்கு கூட தெரியாது. 1 வருஷம், 2 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம். அந்த அம்மாவுக்கு வயசு 60, இவருக்கு வயசு ஒரு 65, 70. நம்ம பாஷைகளை சொல்ல போனா கிழடும் கெட்டையும். அவர்தான் சொல்றாங்க பயலுங்க, வயசாகி போனா கிழடும் கெட்டையும். யாரு? அம்மாவும் அப்பாவும். எங்க ஊர்ல புத்தம் வழக்கம், வீட்டுக்கு பெயர் அன்னை இல்லம், அன்னை இருப்பது முதியோர் இல்லம். இதான் அங்க எல்லாம் பழக்கம். அப்படி இது எப்படி முழுக்க முழுக்க வயசாகி போச்சு. வளமலி இளமை நீங்கி வடிவுறும் மூப்பு வந்து, மூப்பு அழகா இருக்கா அவங்களுக்கு. சேக்கிழார் வாக்கு. தளர் ஓடு சாய்ந்தும் அன்பு தம்பிரான் திறத்து சாயார். இன்னைக்கு வரைக்கும் 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்றதில்லை. அந்த அம்மா சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுக்கும், இவர் நல்லா சாப்பிடுவார். சிவபெருமான் பார்த்தார், திருநீலகண்டத்தின் மீது உள்ள பக்தி ஒரு மனுஷனை இப்படி மாத்திருச்சே, இது உலகத்துக்கெல்லாம் தெரியணுமா வேண்டாமா? பெரிய புராணத்துக்கு நோக்கம் என்ன தெரியுமா? மறைவாக நீங்கள் செய்த திருத்தொண்டை சிவபெருமான் வெளிப்படுத்துவார். அதான் சிவபெருமான் அங்கிருந்து புறப்பட்டார். ஒரு பெரிய சன்னியாசி, அருட்சிவ யோகி, ஒரு திருவோடு ஒண்ணு கையில கொண்டு இங்க வந்துட்டார். திருநீலகண்டர் உள்ளே இருக்கார். சிவனடியார பார்த்த உடனே காலில் விழுந்து கும்பிட்டார். இந்த பாரு, ஒரு திருவோடு கொண்டாந்து இருக்கேன், நீ எல்லாருக்கும் திருவோடு கொடுக்கிறாயாமே. ஆமா, இந்த திருவோட்டை பத்திரமா நீ வச்சுக்கோ, இது என்னுடைய ஓடு, இதை உன்பால் வைத்து நாம் வேண்டும் போது கேட்போம், கொடுக்க வேண்டும். இந்த திருவோட்டை பத்திரமா வச்சுக்கோ, மறந்துடாத. தன்னை ஒப்பரியது. இந்த திருவோட்டுக்கு சமம் கிடையாது. இந்த திருவோட்டுல எதை வச்சாலும் அதை சுத்தப்படுத்தும். துண்டிய யாவையும் தூய்மை செய்வது, பொன்னிலும் மணியினும் போற்ற வேண்டியது. பொன்னை விட மணியை விட முக்கியமானது இந்த திருவோடு. இன்ன தன்மையது, இது நீ வாங்கு, இத வாங்கிக்கோ, வாங்கிட்டு திருப்பி கொடுன்னு சொல்லணும். வாங்கு, ஏன் நீ வாங்கத்தான் போற, திருப்பி கொடுக்க மாட்டேன்.
அதனால வார்த்தை இப்பவே இது வாங்கு, நீ பத்திரமா வச்சுக்கோ, திருப்பி கொடுக்க முடியாது நினைச்சுக்கோன்னு இவர் நினைச்சுக்கிறாரு. அவர் அதை வாங்கி இருப்பு பட்டகத்துல வச்சு பூட்டி விட்டாரு. எதை? திருவோட்டை. வைரம் முத்து எல்லாம் வச்சிருக்க இடம். அந்த வீட்டுல என்ன சார் இருப்பு புத்தகம் இருக்கிறது? கோயவர்கள் அவங்க வீட்டுக்குள்ள இங்க பக்குவப்படுத்துவாங்களோ அதான் அவங்களுக்கு இரும்பு புத்தகம். புரியுது இல்ல? அவங்க பொருளை பத்திரமா ஒரு 50 ரூபா 100 ரூபா வந்தா எங்க வைப்பாங்களோ அதுதான் அவங்களுக்கு புத்தகம். அந்த இடத்துல கொண்ட பத்திரமா வச்சு பூட்டிட்டாரு திருவோட்டை. நம்ம சிவபெருமான் ரொம்ப நாள் கழிச்சு வர்றாரு. சால நாள் கழிந்த பின்பு தலைவனார் தாம் முன் வைத்த கோலமார் ஓடு தன்னை உரியிடத்து அகல போக்கி, அந்த ஓட்டை அந்த இடத்துல இருக்காம செஞ்சுட்டாரு. அதுக்கு தானே வந்தாரு. அவர் வச்ச இடத்துல அந்த ஓடு இருக்கப்படாது, எப்படியோ மறைச்சு விட்டார். கடவுள் வந்துட்டார். அப்பா யாத்திரை எல்லாம் முடிஞ்சது, வந்துட்டேன், திருவோட்ட குடு. யாரு கேட்டா? ஓடு தந்து நில் என்றான், எல்லாம் தான் வைத்து வாங்க வல்லான். எல்லாத்தையும் அவன் வச்சு வாங்குறான். உங்களுக்கு புரியுதா? என் கையில 50,000 ரூபாய் இருக்குன்னா கடவுள் கொடுத்தது. நினப்புல வச்சுங்க. பணக்காரன் தான் பணத்துக்கு சொந்தக்காரன் இல்ல, ட்ரஸ்டி. கடவுள் பணத்தை கொடுத்து வைக்கிறார். இந்த 50 லட்சம் ரூபாய் உங்கள்கிட்ட இருக்கட்டும் வச்சுங்க, இது ட்ரஸ்ட், நீங்க trustee, you are not the owner, நீ சொந்தக்காரன் இல்ல. நல்ல வழியில இந்த பணத்தை செலவழிச்சா இந்த ட்ரஸ்டிங்கிற வேலை உனக்கு அப்படியே இருக்கும். தப்பான வழியில செலவழிச்சா உன்னை தூக்கிட்டு வேற ஆள ட்ரஸ்டியா போட்டுருவேன், பணம் அவன்கிட்ட போயிடும். மகாத்மா காந்தி சொன்னது இதுதான், நீ பணத்துக்கு சொந்தக்காரன் அல்ல. பட்னத்து சாமி சொல்றாரு, பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை. பிறக்கிற போது 50 லட்சம் ரூபாய் இடுப்புல கட்டிக்கிட்டா பிறந்தான். இந்த அம்மா வயிறு என்னத்துக்காக போறா? யோசிங்க. பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடு போவதில்லை. ஒரு ஆளு சாகுற போது பண்டாட்டிய கூப்பிட்டு சொன்னானா, என் சொத்து 70 கோடி இருக்கு, 60 கோடி நான் கொண்டுகிட்டு போயிருவேன், நான் செத்த உடனே போட்டு எரிச்சு விடுவேன்ட்டானா. 10 கோடி நீ வச்சுக்கோ, எனக்கு அடுத்த பிறவிக்கு வேணும், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது 60 கோடி போட்டுருட்டான். ஒரு அறிவாளி. பொண்டாட்டி அவனை விட அறிவாளி, சரிங்கன்ட்டானா. அடுத்த வீட்டுக்காரன் ஈத்த வீட்டுக்காரன் எல்லாருக்கும் சொல்லிவிட்டான், உயிர் எழுதிட்டான். 60 கோடி போற்றணும், செத்து விட்டாங்க. வக்கீல் வந்துட்டாரு, எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த பொண்டாட்டி ரொம்ப அறிவாளி. எவ்வளவு கோடி போட சொன்னாரு? 60 கோடி. சரி, பேங்க்ல இருக்கு பணம், ஒரு செக் எடுத்தா 60 கோடி எழுதுனா போட்டுட்டான்.
முடிஞ்சா வாங்கிக்க, எங்க போய் வாங்குறது? எதுக்கு சொல்ல வந்த? பிறக்கிற போது கொண்டுகிட்டு வரல, போற அன்னைக்கு கொண்டுகிட்டு போகல. அப்படியெல்லாம் முடிச்சா எவ்வளவுதோ கொண்டுகிட்டு போயிடுவோம். பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடு போவதில்லை, இடை நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது. அதான் முக்கியம். இடை நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது என்று கொடுக்க அறியாது இறக்கும் குலாமருக்கு என் சொல்லுகேன் கட்சி ஏகம்பனே. பட்னத்து சுவாமி காஞ்சிபுரத்துல பாடுற பாட்டு. இப்ப தான் வைத்து வாங்க வந்தான். எல்லார்ட்டையும் பணத்தை வச்சு எல்லாருக்கும் சுகத்தை வச்சு ஒரு காலத்திலே அதை திருப்பி வாங்கிக்கிறவன் சிவபெருமான். எல்லாம் தான் வைத்து வாங்க வல்லான். இவர் உள்ள போய் பார்த்தார், திருவோட்டை காணோம். மற்ற எல்லாம் இருக்கு, திருவோட்டை காணோம். இந்த சாமி கொடுத்த ஓட்டை காணோம். தேடிக்கிட்டே இருக்காரு. என்ன ரொம்ப லேட்டா போச்சு, சீக்கிரமா. இல்ல வச்சேன் காணோம், தெரியலே, எல்லா ஓடும் இருக்கு, உங்க ஓட்ட காணோம், நல்ல பாத்திரம் தர்றேன், எங்க வீட்டை உள்ள நல்ல பாத்திரம். எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ நல்ல பாத்திரம் இல்லை, திருவோட்டை திருடிட்டாய். நான் அப்பவே சொன்னேன், இது பொன்னினும் மணியினும் போற்றத்தக்கது. நினப்பு இருக்கா? நினப்பு இருக்கு. இதுல எதை வச்சாலும் தூய்மையாக்கும். நினப்பு இருக்கா? நினப்பு இருக்கு. கொண்டா தொலைஞ்சு போச்சு. நான் காரணம் இல்லை, பத்திரமா வச்சேன், தெரியல. வேற பாத்திரம் எனக்கு வேண்டாம், நான் வச்ச மண் ஓடுதான் வேணும், நீ தங்கத்துல கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம். இப்ப என்ன பண்றது? இந்த ஆளு அடைக்கல பொருளை திருடி விட்டாய். ஊர்ல என்னடான்னா எல்லாருக்கும் திருவோடு கொடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு தெரியல, என் திருவோட்டை நீ திருடிக்கிட்ட. அந்த ஆளுக்கு மனசு என்ன பாடுபடும்? கடுமையா குத்துறாரு. நான் யாவரும் காண உன்னை வளைத்து நான் கொண்டே அன்றி போவதும் செய்யேன் என்றான். எல்லாரும் பார்க்க உன்னை வளைச்சு கூட்டிட்டு போறேன், சரிதானே? எல்லாரும் பார்க்க உன்னை வளைச்சு கூட்டிட்டு போக போறேன், போக போறான் பின்னால. யாவரும் காண உன்னை வளைத்து நான் கொண்டே அன்றி போவதும் செய்யேன் என்றான். புண்ணிய பொருளாய் நின்றான். இவர் பண்ணின புண்ணியம் அப்படி வந்து நிக்குது, இத்தனை வயசுல வந்து நிக்குது. உன்னை வளைச்சு கொண்டுட்டு போறேன், ஓட்ட கொடு, நான் திருடல. இவரு அதை விளக்க நான் என்ன செய்ய வேண்டும்? நிஜமா திருடல, திருடல. உன் பிள்ளைய புடிச்சு சத்தியம் பண்ணும். பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லையா? இல்லை. பொண்டாட்டி இருக்கான்ல? இருக்கா. அவ கைய பிடிச்சு சத்தியம் பண்ணும்.
பொய்யில் சீர் புதல்வன் இல்லை என் செய்கேன். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? மையரு சிறப்பின் மிக்க மனையவள் தன்னை பற்றி மொய்யலர் வாதி புக்கு மூழ்குவாய். உன் பண்டாட்டி கையை பிடிச்சு இந்த குளத்தில மூழ்கி சத்தியம் பண்ண, திருவோட்ட நான் திருடலேன்னு சத்தியம் பண்ண. என்னடா பண்றது, என்ன பண்றது? ஒரு சபதம், அதனால நான் தண்ணியில மூழ்கி சத்தியம் பண்ணித்தாரேன். என்னடா சபதம்? இது உன் பொண்டாட்டி தானே? ஆமா, தொட்டா என்ன தப்பு? ஒரு சபதம். இது வரைக்கும் சொல்லல, இவ்வளவு காலமா சொல்லல, இப்பவும் சொல்ல நினைக்கல. கங்கை நதி கரந்த சடை கரந்தருளி எதிர் நின்ற வெங்கண் விடையவர் அருள வேட்கோவர் உரை செய்வார். எங்களில் ஓர் சபதத்தால் உடன் மூழ்க இசைவில்லை, பொங்கு புனல் யான் மூழ்கித் தருகின்றேன் போதும் என. எங்களுக்குள்ள ஒரு சபதம், அதனால நான் ஒண்ணும் செய்ய முடியாது, நான் தண்ணியில மூழ்கி சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன். போப்பா, என்ன நீ திருவோட்ட திருடிவிட்டே, புள்ள மேல சத்தியம் நான் புள்ள இல்லைங்கிற, பொண்டாட்டிய தொடுறான் நான் தொடமாட்டேங்கிற, வா ஊர்ல பெரிய மனுஷங்க இருக்க இடத்துக்கு போவோம். எல்லாம் புறப்பட்டு தில்லைவாழந்தனர் சபைக்கு வந்தாச்சு. அவங்கதான் அங்க நீதிபதிகள். வந்த உடனே அந்தனர் தெளிவா சொல்லிவிட்டார். வந்த திருவோட்டுக்காரர், ஏப்பா நீ திருவோட்டை தொலைச்சு விட்ட, நீ எடுத்தியா? நான் எடுக்கல. சத்தியம் பண்ணி கொடுக்க சொல்றான், கொடுத்துட்டு போ. உன் பொண்டாட்டி கையை தனியா பிடிக்க சொல்றான், புடிச்சு சத்தியம். அதான் முடியாது. என்னையா முடியாது? எதனால முடியாது? நான் பொருந்திய வகையில மூழ்கி தருகிறேன். அது என்ன பொருந்திய வகை? பொண்டாட்டிய ஒரு பார்வை பார்த்தார். அந்த அம்மா ஒரு கம்பை தூக்கிட்டு வந்தா. கம்ப அந்த பக்கம் என் பொண்டாட்டி பிடிச்சுக்குவா, இந்த பக்கம் நான் பிடிச்சுக்கிறேன். தண்ணியில முழுகி நாங்க சத்தியம் பண்ண. ஏன் பொண்டாட்டி கைய புடுறான்னா எதுக்கே கம்ப விடாத கொண்டான? கம்பம் தூக்கி போடு, பொண்டாட்டி கைய புடி. மாட்டிக்கிட்டார். இனிமே வழியே கிடையாது. மாதை தீண்டி கொண்டு உடன் மூழ்கி வந்த ஆளு விடாக்கண்டனா இருக்காரு. அவர் அதுக்கு தானே வந்தாரு. இந்த பிரிஞ்சவங்களை சேர்த்து வைக்கிறது தான் சிவபெருமானுக்கு நோக்கம். மறக்காதீங்க. இத்தனை வருஷமா அவர் திருநீலகண்டங்கிற பேர்ல வச்ச மதிப்பு நாளே இளமையெல்லாம் மாறி போய் இந்த ரெண்டு பேரும் இத்தனை காலம் புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு வீட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் தொடாம உடம்ப பாதுகாத்து, மானத்தை பாதுகாத்து, மனசை கட்டுப்படுத்தி, உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்தி இந்த திருநீலகண்டத்துக்கு பெருமை சேர்த்தார்கள். இவர்கள் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், ரெண்டு பேரும் கையும் பிடிக்க வைக்கணும். அதுக்கு தானே வந்திருக்காங்க.
உன் பொண்டாட்டி கைய புடிச்சு மூழ்கு. இல்லை, முடியாது. ஏன் சொல்லு? வேற வழி இல்லை. சொல்லிட்டேன், நான் போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டு வந்தேன், என் பொண்டாட்டி தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டா. திருநீலகண்டத்தின் மீது ஆணைன்னா அன்னையிலிருந்து எந்த பொண்ணையும் மனசுனாலையும் நினைக்கிறது இல்லை. ஓ அப்படியா, அப்ப சரி, கம்ப புடிச்சுக்கிட்டு முழுகு. அந்த அம்மா கம்பை அந்த பக்கம் பிடிக்க, இவரு கம்பை இந்த பக்கம் பிடிக்க. சிதம்பரத்துல ஒரு குளம், முழுகி எந்திரிச்சா கம்ப காண ரெண்டு பேரு கையும் ஒண்ண ஒண்ணு பிடிச்சிருக்கு. வந்த கிழவனார் மறைஞ்சிட்டார். இந்த ரெண்டு பேரும் பழைய 25 வயசு ஆயிட்டாங்க. இளமை வந்துருச்சுங்க. வருமா? நம்மளும் தான் ஆசைப்படுறோம். 70 20 ஆகும்னு ஆசைப்படுறோமா இல்லையா? இந்தியாவுல சென்னையில LIC கட்டடம் ஒண்ணு, அந்த காலத்துல கட்டின கட்டடம். அப்ப அங்கதான் லிப்ட் இருந்துச்சு. நாங்கெல்லாம் லிப்ட் அங்கதான் பார்த்தோம். அப்ப ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால லிப்ட் எல்லாம் ரொம்ப பெரிய ஆச்சரியம். மெட்ராஸுக்கு போனா அந்த LIC கட்டடத்துல லிப்ட்ல மேல கூட்டிக்கிட்டு போயிட்டு வருவான். அப்ப லிப்ட் ரொம்ப ஆச்சரியம். கிராமத்துக்காரன் ஒருத்தன் முனியன், அவன் போனா LIC கட்டடத்துக்கு இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தான். சே, கட்டடம் குளு குளுன்னு இருக்கு, வெயில் காலத்துல கூட குளு குளுன்னு இருக்கு. அங்க இருந்து ஒரு ஆங்கிலோ இந்தியன் லேடி, ஒரு 70 வயசு, ஹை ஹீல் ஷூ போட்டு டக் டக்குன்னு வந்தான். இவன் அவளையே பார்த்தான். வெள்ளைக்காரி வந்திருக்கிறா, லிப்ட்ல ஏறிட்டா, லிப்ட் மேல போயிடுச்சு. என்னடா அது, மெட்ராஸ்ல உசுரோட மேல கொண்டுகிட்டு போயிட்டாங்க. அவன் பார்த்ததில்லை, நீங்க மறக்காதீங்க, உங்களுக்கு லிப்ட் பழகி போச்சு. இது அப்ப அவன் பார்த்ததில்லை, இப்படி பார்த்தான். இது என்ன இப்படி போயிட்டாலே, ஐயோ பாவமே. 15 நிமிஷம் ஆச்சு, லிப்ட் கீழே வந்தது. ஒரு 19 வயசு பொண்ணு, Anglo Indian, high heel shoe, குட்ட பாவாடை, அப்படியே நடந்து வெளியில போயிட்டான். நானும் மெட்ராஸ்ல பார்த்ததெல்லாம் பார்த்திருக்கேன். 70 வயசு மேல ஏத்தி 17 வயசா இறக்கி விட்டாங்களே. இப்படி தெரிஞ்சிருந்தா நம்ம கருப்பாகியவன் கூட்டியா இருந்திருக்கலாமே. புரியுதா? இளமை கிடைக்கணும்னு எல்லாருக்கும் ஆசைதானே. இவருக்கு இளமை வந்தது. வாவியில் மூழ்கி ஏறும் கணவரும் மனைவியாரும் மேவிய மூப்பு நீங்கி விருப்புறும் இளமை பெற்று, மேவிய மூப்பு நீங்கி விருப்புறும் இளமை பெற்று தோன்றினார் சிவபெருமான். அம்பாளோட காட்சி கொடுத்தார். இந்த சிவபெருமான் ஒரு விவகாரமான ஆளுங்க. ஏன் தெரியுமா? நீங்க எப்படி தொண்டு பண்றீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல காட்சி கொடுப்பார். கண்ணப்ப நாயனார் அவர் மட்டும் கண்ணை தோண்டி அப்பினா அவருக்கு சிவபெருமான் மட்டும் காட்சி கொடுப்பார்.
திருநீலகண்டர் பொண்டாட்டியோட இல்ல உட்கார்ந்து இருக்காரு. இவருக்கு எவ்வளவு மரியாதையோ அந்த அம்மாவுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு இல்ல. இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் கூடவே உண்டு. அவர் சொன்ன ஒரு வார்த்தையில தான் இந்த மனுஷன் திருந்தினான். கோவிச்சுட்டு இருந்தா திருந்துவானா? அப்ப மரியாதை உண்டு ரெண்டு பேரும். அதனால காட்சி எப்படியா, நீங்க ரெண்டு பேரும் தொண்டு பண்ணதுனால அம்பாளோட காட்சி. சிறு தொண்டருக்கு இந்த பிள்ளையும், அதனால முருகனோட காட்சி. நீ எப்படி தொண்டு பண்றியோ உனக்கு காட்சி அப்படி. புரியுது?